சில பேர் நான் கார் வாங்கினா, ஏன் சார் கார் வாங்குறீங்க, சேர்த்து வைங்க சார், சேர்த்து வச்சு வீடு வாங்குங்க சார், வீடு வாங்கி சந்தோஷமா இருங்க சார், நான் கார்ல சந்தோஷமா தான் இருக்கேன். அப்படியா சொல்றீங்க? அவனுக்கு பாயிண்ட் கிடைக்கல, எங்க என்ன பிடிக்கிறதுன்னு. அப்படியா சொல்றீங்க? இல்லை, கார் வந்து டிப்ரிசியேஷன், ஒரு லயபிலிட்டி. கார்னால கார் வந்து அது விலை வாங்கிட்டீங்கன்னா ஷோரூம்லேருந்து வெளியில் எடுத்தோனையுமே அதோட வேல்யூ கம்மியாயிரும். சரி, உங்களோட வேல்யூ சார்? இல்லை தலைவரோட வேல்யூ புரியல சார், அதனால தான் நான் கார் வாங்குறேன்னு. உனக்கு புரியவே புரியாது. நான் என்ன சொல்கிறேன், அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து இங்கே இருக்கிற எல்லா வயதானவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்கிறேன். பெற்றோர்கள் எத்தனை பேர் கை வந்திருக்கீங்க? கை தூக்குங்க. வந்திருக்கீங்க, கை தூக்குங்க. ஏ பெற்றோர்கள், மற்றவங்களாம் எப்படி வந்தீங்க? பூ மேலே எட்டி குச்சிங்களா டப்புன்னு? இல்லை 10-15 பேர் கை தூக்கலையே. பெற்றோர்கள்னா இப்படி இருக்க ஒரு அம்மா புருஷனை முன்னாடி உத்து பார்க்குறாங்க, யார் நீ பெற்றோர்? தெரியலைங்க பெற்றோரான். பக்கத்தில் பையன் சொல்கிறான், நான் தூக்குங்க என்ன பெத்தீங்கல்ல. எல்லாருக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். திருவள்ளூர் 3வது புத்தக திருவிழாவில் என் மகனுக்காக சேர்த்து வைக்கிறேன், என் மகளுக்காக சேர்த்து வைக்கிறேன், ஆணியை புடுங்குகிறேன், அறை அடிக்கிறேன், அவர்களுக்காக தான் என் உடல் பொருள் ஆவி. இந்த டயலாக்லாம் தயவு செஞ்சு உங்க மணிப்பரிசில் போட்டு மூடி வச்சிருங்க. நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்க என்ஜாய் பண்ணுங்க, மிச்சம் இருந்ததுன்னா அடுத்த தலைமுறை கொடுத்துட்டு போங்க. அடுத்த தலைமுறையை வாழ வைக்கிறதுக்கான வழியை சொல்லிட்டு போகணும். அடுத்த தலைமுறைக்கு சோம்பேறித்தனத்தை சொல்லி தந்துட்டு போகக்கூடாது. சோம்பேறித்தனத்தை சொல்லி தந்துட்டு போகக்கூடாது. கொடுப்பதை பத்தி கேட்கிறப்ப கலீல் ஜிப்ரான் சொல்றாரு, உங்கள் உடைமைகள் எல்லாம் நாளைக்கு வேண்டுமே என்கிற அச்சத்தால் பாதுகாத்து வைத்திருப்பது தானே. உங்கள் உடைமைகள் எல்லாம் நாளைக்கு வேண்டுமே என்கிற அச்சத்தால் பாதுகாத்து வைத்திருப்பது தானே. அவர் சொல்றாரு, நாளையா? ஒரு கேள்வி கேட்கிறாரு, நாளைங்கிறது என்ன? நாளையா? அதிக கவனத்தோடு அடையாளம் தெரியாத மணலில். இந்த உதாரணம் மாதிரி ஒரு கேவலமான நம்மளை சிறுமைப்படுத்துற உதாரணத்தை நான் பார்த்ததே இல்லை சார். நாளையா? அதிக கவனத்தோடு அடையாளம் தெரியாத மணலில் எலும்பை புதைத்து விட்டு பக்தர்களுடன் புனித யாத்திரைக்கு புறப்படும் நாய்க்கு அந்த நாளைய தினம் எதை கொண்டு வந்து சேர்க்கும்? ஒரு நாய் மணல்ல எலும்பை புதைச்சி வச்சுட்டு போயிருது. சத்தியமா எந்த இடத்துல புதைச்சி வச்சோன்னு அதுக்கு தெரியல. ஆனா அது என்ன நினைச்சிருக்கு? நாளைக்கு நான் சேர்த்து வச்சிருக்கேன்னு நினைச்சிருக்கு. இப்ப நாய் யாரு எலும்பு யாருன்னு புரியுதா? ஒரு அக்கா நம்மளை தான் திட்டுறான், சிரிக்காம மெயின்டைன் பண்ணணும். ஏன் ஒரு புதுக்கவிதை எழுதுனா, கொடுக்கறது எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு பூ மலர்வதை போல சத்தம் இல்லாமல் கொடுங்கள். ஆஹா, ஒரு விளக்கொளி இருளினுடைய ஆதிக்கத்தை விழுங்குவது போல கொடுங்கள். அப்படி கொடுக்கணும். அப்படி கொடுக்கறது அப்படி இருக்கணும். தேவைதான பயமே ஏற்படுது, தேவைதான பயமே. அவர் சொல்றாரு, தேவையால் வரும் பயம் என்பது என்ன? அருமையான ஸ்டேட்மெண்ட், மனசுக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. தேவையால் வரும் பயம் என்பது என்ன? கலீல் ஜிப்ரான் சொல்றாரு, தேவையே பயம்தான். கரெக்டு தானே? நாளைக்கு என் குழந்தைங்களுக்கு வேணும், நான் போயிட்டா என் பொண்டாட்டிக்கு வேணும், அவ இல்லைன்னா என் புருஷனுக்கு வேணும், என் தலைமுறைக்கு வேணும், என் பேரம்பேத்திங்களுக்கு வேணும். நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் 4 கோடி 5 கோடி சம்பாதிச்சுட்டு நல்ல சட்டையே போடாமே செத்துருக்கான். மார்க்கெட்டில் நின்னானா 10 ரூபா போட்டு போயிடுவானுங்க. பாவம் வயசானவர் காசு இல்லாமல் இருக்கார் போல இருக்குன்னு. 4 கோடி வச்சுக்கிறான் கேஷாக அக்கௌண்ட்லேயே, எப்போ வேணால் ட்ராப் பண்ணலாம், செக் லீஃப் எடுத்து போட்டு. ஆனால் இப்படி இருப்பான். அதனால தான் சுயிசி ஐயா சொல்லுவார், தரித்திரம் வேற தரித்திர புத்தி வேறம்பார். சில பேருக்கு என்ஜாய் பண்ணவே வராது, எதுனாலும் கணக்கு பார்ப்பான். பார்த்துறீங்களா? நீங்க கணக்கு பார்க்கறது ரொம்ப முக்கியம், அனாவசியமா செலவு பண்ணக்கூடாது. மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு, தேவையற்ற பொருளை நீ வாங்குவது உன் பணத்தை நீயே திருடுவதற்கு சமம் இருக்கார். அருமையான வாக்கியம், அது உண்மை. ஆனா தேவையான பொருளை கூட வாங்காம இருப்பான் சில பேர். பெருமையா சில பேர் சொல்லுவான், 25 வருஷம் சார் இந்த பைக் வாங்கி, அந்த பைக் வெயிட்டிங் எப்படா உன்னை தள்ளலான்னு பெருமையா சொல்லுவாங்க. 25 வருஷம் அப்படி மெயின்டைன் பண்றேன். எப்படி சார் மெயின்டைன் பண்றீங்க? அங்கேயே இருக்கு. நீ எங்க எப்படி போற? ஷேர் ஆட்டோல போயின்னு திருவள்ளூர்ல. அவங்க வீட்டு பொண்டாட்டிட்டு கேளுங்க, அந்த அம்மா சட்னி அரைக்கிறாது, அவனோட ஈகோ அரைக்கிறத நினைச்சு தக்காளி போட்டு ஏன் சத்தம் அதிகம் அப்படின்னு கணவர் கேட்கிறார்ல, தம்பி நீ தான் காரணம்.